வணக்கம் மக்களே, நான் பேசுறது கேக்குதோ? என்ன மக்களை செய்றீங்க? பிரம்மாத்துறை பாதடிகளா? ஸோ Vijay Sethupathi அண்ணா அவர்கள் Bigg Boss Season nine போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கரை கொண்டு வந்தாங்க. நம்ம வீட்டு அந்த ஸ்பீக்கர் இல்லை, அப்போ இதுதான் இதுதான் ஸ்பீக்கர் அப்படின்னு. ஸோ Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஏன் அந்த ஸ்பீக்கர் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நாலு வாரம் ஆச்சு எதையும் உருப்படியா பண்ணல, கத்திக்கிட்டே இருக்கானுங்க, பண்ண வேண்டியதை விட்டுட்டு பண்ணக்கூடாத கர்மாந்திரங்கள்லாம் பண்றாங்க. தடவுறது, ரெட்டத்த வார்த்தை, நாலு வேளை தின்றது, தூங்குறது, அசிங்கமான ஆடைகளை போட்டுட்டு சுத்துறது, அங்க பேட் டச் பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றது, ரவுடித்தனம் பண்றது, இது தான் பண்ணி கொண்டிருக்கீங்களடா, சொல்லு பேச்சு கேட்குறீங்களடா, Bigg Boss மரியாதை கொடுக்குறீங்கல்ல, ஹோஸ்ட்டுக்கு மரியாதை கொடுக்குறீங்கல்லன்னு தான் இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே ஒரு ஹோஸ்ட் பண்ணாத மாதிரி ஸ்பீக்கரை எடுத்துட்டு வந்து சொன்னாரு. அதற்கு முதல் அவர் வர முதல் வெள்ளிக்கிழமை Bigg Boss கெஞ்சிறாரு, எப்பா உருப்படியா ஏதாவது பண்ணுங்கடாப்பான்னு. எந்த தமிழ் Bigg Boss சீசன்லையும் நான் பார்த்த வரைக்கும் அப்படி Bigg Boss கெஞ்ச இல்லை, காலா காலில் விழாத குறையா. அப்ப இந்த இருபது பேருமே இப்படி அட்டுழியம் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் Bigg Boss பண்ணாத அளவுக்கு, பார்க்காத அளவுக்கு Bigg Boss செஞ்சிருக்காரு. ஹோஸ்ட் வந்து ஸ்பீக்கர் எடுத்துட்டு வந்து கத்தி இருக்காரு. ஒட்டுமொத்த மக்களுமே எப்பா இந்த அத்தனையும் தூக்கி வெளியில போட்டுட்டு புதுசா ஃப்ரெஷ்ஷா போட்டியாளரை போடுங்கன்னு சொல்ல, இப்ப இவனுங்க இந்த இருபது பேருமே சேர்ந்து இவனுங்க இருபது பேர் பண்ணாதது Divya Ganesh அப்படின்ற ஒரு பொண்ணு ஜஸ்ட் லைக் that ஒரு ரெண்டரை நாள்ல வந்து பண்ணியிருக்காங்க. இந்த விஜய் பார்வதி இது வரைக்கும் ஒரு டாஸ்க் கூட கம்ப்ளீட் பண்ணல, ஒரு ரூல்ஸை கூட மதிக்கல. ஆனா இவங்க வந்தோடனே டாஸ்க் முடிச்சாங்க, கேப்டன் ஆனாங்க, அத்தனை வீட்டையுமே ஹேண்டில் பண்றாங்க, ஈவன் இன்னொரு இதுல மேனேஜரா இருந்து பாக்குறாங்க. ஆனா இந்த பொண்ணை வந்து இந்த தருதலைகள் இந்த இருபதும் இருபதுக்குள்ள இருக்கிறதுகள் இவங்க வந்து கத்துறாங்க, இவங்க சரியா பண்ணல, கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்ற கொடுமையை நம்ம எங்க போய் சொல்றது, எங்க போய் சொல்றது? ஒரே ஒரு கொஸ்டின் மக்களே, இப்போ ஆஃபீஸ்ல வெளியில ஸ்டாஃப் வெளி பிளேசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாயிஸ் தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க, மேனேஜர் பிறகு தான் வருவாங்க. மேனேஜர் வந்து அடுத்த நாள் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டு போவாங்க. எம்ப்ளாயிஸ் வந்து பண்ணுவாங்க, கிளீன் அண்ட் நீட்டா பண்ணித்தான் ஆகணும், பண்ணலைன்னா வேலை போயிடும், தூக்கி எறிஞ்சிருவாங்க, சம்பளம் கிடைக்காது. ஆனா இங்க Divya Ganesh அவர்கள் மாடு மாறி உழைச்சாங்க. அந்த பொண்ணு ஒரு பக்கம் கேப்டனா இருந்து வீட்டு வேலை பார்த்தாங்க, இன்னொரு பக்கம் மேனேஜரா இருந்து மேனேஜர் பொறுப்புல ஒர்க் பண்ணாங்க. இதை தாண்டி அங்க ஒரு தருதலை இருக்குது இல்ல, விஜய் பார்வதி என்ற தருதலை. அது மனுஷா சோறு தின்னுவான், சோறு தின்றவனுக்கு ரோசம் சூடு சொரணை இருக்கும், குடும்பத்தை பத்தி அக்கறை இருக்கும். விஜய் பார்வதி ஸ்பெஷலா கமரடினோட பேசக்குள்ள ஒரு விடயம் சொன்னாங்கல்ல, அந்த அந்த அதை போட்டுட்டு சாப்பிட்றேன்னு, அதைத்தான் அந்த அம்மா தின்னு இவ இந்த இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கு. அப்ப அப்படி தின்னவங்களுக்கு மண்டையில எதுவுமே ஏறாது. I hope இதை அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அவங்களுக்கு சூடு சொரண மான ரோசம் ஒன்றும் இல்லைல்ல, சிரிச்சிட்டு போவாங்க, இல்லை அப்படின்னு ஆமா சாமி போடுவாங்க. ஆ பெருமைப்படணும் அவங்க வீட்டுக்காரங்க. ஸோ ஓகே மக்களே, ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அது வந்து போன வாரம் தான் சேது அவ்வளோ சொன்னாங்க. முக்கியமா இந்த அம்மா சொன்னாங்க, பிக் பாஸுக்கு மரியாதை கொடுங்க, Bigg Boss ரூல்ஸுக்கு மரியாதை கொடுங்க, பண்றவங்களையும் கெடுக்காதீங்க அப்படின்னு. Bigg Boss ரூல்ஸ்ல இருக்கு கேப்டனுக்கு மரியாதை கொடுக்கணும், கேப்டன் சொல்றதை கேட்கணும். ஆனா இது என்னத்தை பண்ணிச்சுன்னா எது எது பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணிக்கொண்டே இருக்கு. இது இது இதுக்கு தெரிஞ்சது இதுதான், சவ குழப்பி என்னுவாங்கல்ல, அது இதுதான். ஸோ அப்ப அவ்வளவு தூரம் அந்த பொண்ணு பண்ணதுக்கு அப்புறம் நேற்று நைட்டு கூட ஒரு மீட்டிங்கை வந்து போட்டு சொல்றாங்க, நாளைக்கு உங்களுக்கு இது இது நீங்க பண்ணுங்கன்னு. ஆனா இதுகள் வந்து பண்ணல, இதுகள் பண்ண எல்லாத்தையும் வச்சு இப்போ இதுகளே வந்து Divya Ganesh அவர்களை குறை சொல்றாங்க, இவங்க பண்ணல, கோவப்படுறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்னு. இதுகள் என்னத்தெல்லாம் பண்ணிச்சோ அந்த பொண்ணு மேல சொல்றாங்க. என்ன கொடுமடாப்பா இது, சரியா? சோ இதுதான் மக்களே இந்த ப்ரோமோ த்ரீல நீங்க பார்த்தது. புதிய மேனேஜரா வந்து இவர் விகாஸ் விக்ரம் வந்திருக்கார் போல இருக்கு. Divya Ganesh அவர்கள் என்ன பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்கள்ல மொத்தம் ஃபர்ஸ்ட் கிராண்ட் லாஞ்சில் இருபது பேர் வந்தாங்க, அதுக்கப்புறம் நாலு பேர், இருபத்தி நாலு போட்டியாளர்கள்ல இந்த இருபத்தி மூணு பேரை விடையும் Divya Ganesh அவர்கள் பெஸ்டா ரெண்டு நாள்ல பண்ணிட்டாங்க. என்னுடைய நண்பர் ஆதி ரெட்டி அவர்கள் தெலுங்குல பெரிய ரிவ்யூவர். ஸோ அவங்க சொன்னாங்க Divyaவோட பேர் இங்கெல்லாம் வருது, கலக்குறாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி. மேபி Divya அவர்கள் தெலுங்குல சில சீரியல் பண்ணியிருக்கலாம். பட் ஒரு Bigg Boss கண்டஸ்டன்ட் ரீதியா இந்த சீசன்ல வேற லாங்குவேஜ்ல பேசப்பட்ட ஒரு நபர்னா, அதுவும் இருபத்தி ஏழு நாட்களுக்கு அப்புறம் பேசப்பட்ட ஒரு நபர்னா Divya Ganesh அவர்கள் தான். பிரதீப் அண்ணனின்னு ஒருத்தர் வந்தாரு, எட்டாவது ஒன்பதாவது நாளே பட்டி தொட்டி எல்லா லாங்குவேஜ்லயும் அவரை பத்தி தான் பேச்சு. ஆ முத்துக்குமரன் ஒருத்தர் வந்தாரு, பதினேழு பதினெட்டாவது நாளே யாரு முத்துக்குமரன் கேட்டாங்க அவங்க தெலுங்குல இருந்து, யாரு முத்துக்குமரன், கேம் பிளே செமையா இருக்குன்னு. இந்த சீசன்ல அப்படி ஒரு பேர் எடுக்க இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நாட்கள் எடுத்திருக்கு. அதை வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து Divya தான் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை பார்த்து அவங்க கரெக்டா பண்ணலன்னு இந்த தருதலைகள் எச்சைகள் சொல்லுது. எப்பா சாமி. இன்னொன்னு அடுத்த வீடியோ வந்து மக்களே, அண்ணன் தங்கச்சி இருக்காங்கல்ல, திவாகரும் பார்வதியும் செம்ம சம்பவம் பண்ணியிருக்காங்க. பண்ணக்கூடாத விடயங்கள் நிறைய காட்சிகள் வந்திருக்கு. அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம் மக்களே, சரிங்களா? நன்றி.